அஸ்ஸலாமு அலைக்கும். குவைத்தில் குவைத் அமீரை பற்றி தவறான கருத்தை எக்ஸ் தளத்தில் பதிவிட்ட ஒரு நபருக்கு வந்து குவைத்துடைய குற்றவியல் நீதிமன்றம் ஐந்து ஆண்டு கடுங்கால தண்டனை விதித்து தீர்ப்பளிச்சிருக்கு. ரெண்டாவது செய்தி பார்த்தீங்கன்னா, குவைத்தில் நாடு முழுவதும் நூற்றி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கேமராக்களை வந்து ஏஐ தொழில்நுட்பம் கொண்டதை வந்து பொருத்திருக்காங்க. அதில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, செயற்கை நுண்ணறிவுன்னு சொல்லிட்டு அந்த கேமராக்கெல்லாம் என்ன பண்ணால், டிரைவர் சாலையில் போயிட்டுருக்கும்போது சீட்டு பெல்ட்டு போடலை, மொபைல் ஃபோன் பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்ததாக குழந்தைங்கள் வந்து சீட்டு முன்பக்க சீட்டில் இருக்கிறாங்க. இதெல்லாம் கண்காணித்து தானாகவே வந்து ஃபோட்டோ ஹை குவாலிட்டியில் ஃபோட்டோ எடுத்து போக்குவரத்து துறைக்கு அனுப்பி வைக்கும். அவங்க வந்து அதை ஆய்வு பண்ணி அவங்க வந்து அந்த மாதிரி விதி மீறி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ளேயே வந்து சேகல் ஆப்பில் வந்து அந்த வயலேஷன் பற்றின செய்தி வந்து அவங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. மூணாவது செய்தி பார்த்திங்கன்னா, குவைத்துடைய கடல் எல்லைக்கு வெளியில் வந்து குவைத்தையும் சவுதியும் இணைக்கக்கூடிய இடத்துல வந்து இணைக்கக்கூடிய கேபிள் வந்து இன்டர்நெட் கேபிள் கட் ஆகிருக்கு. அதனால் குவைத்தில் வந்து பல இடங்களில் வந்து இன்டர்நெட் சேவை வந்து ஸ்லோவாகிடுச்சு, ஸ்பீடு கம்மியாகிடுச்சு. அவன் மாற்று கேபிள் வழியாட்டு வந்து தற்சமயம் நெட்டை கொடுத்துட்ருக்காங்க. அந்த பழைய கேபிள் வந்து சரி பண்ணதுக்கப்புறம் ஸ்பீடு வந்து பழைய நார்மல் ஆயிரும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. குவைத்தில் வந்து பதினாலு பேரை வந்து கைது பண்ணியிருக்காங்க. இவங்க வந்து போதைப் பொருள் வச்சுருந்தாங்க அப்படின்னு சொல்லி கைது பண்ணியிருக்காங்க. நாடு ஃபுல்லாமே செக்கிங் வந்து பயங்கரமாக இருக்குது போதைப் பொருளை பற்றி. அடுத்து பார்த்திங்கன்னா, ஏர்போர்ட்லேயும் செக் பண்ணுறாங்க. ரேண்டம் முறையில் ஊர்லேருந்து வராங்களா, அவங்களுடைய பெட்டியெல்லாம் ஓப்பன் பண்ண சொல்லி என்ன பொருள் வச்சுருக்காங்க, போதைப் பொருள் இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணுறாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. சவுதியில் வந்து Anker A N K E R Anker three thirty five அப்படிங்கிற மாடலுடைய பவர் பேங்க் வந்து இருபதாயிரம் இருபதாயிரம் எம்ஏஹெச் போட்டிருக்கு, இருபத்தி ரெண்டரை வாட்ஸ் போட்டிருக்கு. அந்த பவர் பேங்க் வந்து சூடாகுது, தீப்பிடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பொதுமக்களுக்கு அறிவித்திருக்காங்க. அதை போல் ரிட்டர்ன் பண்ண சொல்லியிருக்காங்க. அதை தொடர்ந்து குவைத்தும் வந்து இந்த அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அந்த மாதிரி மாடல் வச்சுருந்தீங்கன்னா உபயோகப்படுத்தாதீங்க. குவைத்தில் அதாவது கு குவைத்திங்களை கல்யாணம் பண்ணியிருப்பாங்க மற்ற நாட்டு பெண்கள், அவங்களுக்கு வந்து அஞ்சு வருஷத்துக்குள்ளேயே குவைத்து குடியுரிமை கிடைக்கும் அந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ நிறைய பேர் வந்து அந்த குடியுரிமையில் ஃப்ராடு பண்ணி குவைத்து குடியுரிமை வாங்குறாங்க அப்படின்னு சொல்லி இடையில நிறைய நிறைய பேரை செக் பண்ணாங்க. அதில் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு பேர் வந்து ரெண்டு நாட்டு குடியுரிமை வச்சுட்டு ஃப்ராடு பண்ணி குவைத்து குடியுரிமை வாங்கியிருந்தாங்க. அதனால் அவங்களுடைய குடிமுறை குடியுரிமை வந்து பறிச்சுட்டாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, குவைத்தியை கல்யாணம் பண்ணுற குவைத்தி பெண்களுக்கு குடியுரிமை கிடைக்காது, அவங்க குழந்தைங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்களுக்கு முன்னுரிமை இருக்குது. எப்படின்னா, குவைத்திங்களுக்கு வேலை கொடுக்குறாங்களா கவர்மெண்ட்லேருந்து, அந்த வேலையில் வந்து குவைத்திங்க தகுதி அந்த படிப்பு இல்லாமல் இருக்கும், தகுதி இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரி டயத்தில் வந்து இந்த வெளிநாட்டு பெண்கள் குவைத்தியை கல்யாணம் பண்ணியிருப்பாங்களாம், அவங்களுக்கு அந்த தகுதி இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து அந்த வேலைக்கு முன்னு முன்னுரிமை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தெளிவுபடுத்தியிருக்காங்க.